Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 30 CZ 7337 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி, 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், BS6. வண்டிக்கு வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி எடுத்து போகும்போது உங்களுக்கு வண்டி மேலே எதுவும் செலவு இருக்காது. நீங்கள் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து NOC surrender பண்ணி எல்லாமே NOC கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு CC எடுத்து கொடுத்துருவாங்க. NOC surrender copy CC எல்லாமே கிளியராக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள். டயர் கண்டிஷனும் ஒரு 50-60% மேலே இருக்குது. இதுவும் பாருங்கள், புது டயர் இது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் விளம்பரம் பண்ணி கொடுப்போம், சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தாலும் நம்ம டீலருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கள் வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டை நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். ஸ்டெப்னி டயர் பாருங்கள், புதுசாக இருக்குது, கழட்டவே இல்லை. தொட்டி பாருங்கள், தொட்டி நல்லா உட்டு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த தோஸ்தோட ரேட்டு வந்து 6,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். செக் இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், ஆதார் கார்டு எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா single owner, Salem first owner. Kilometre பார்த்துக்கலாம், 92,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரில் 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். லோன் அமௌண்ட் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே ரெக்கார்டு வண்டி எல்லாமே டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனர், சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நேரில் வந்து வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம், லோன் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Dost வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.